Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஹாலிவுட் horror thriller movie பார்க்கலாம், sorority row. இந்த படத்துடைய ஒன்லைனர் என்னென்னா, அஞ்சு பொண்ணுங்க ஒன்றா சேர்ந்து ப்ராங்க் பண்ண போயிட்டு அந்த விளையாட்டே அவங்களுக்கு வினையாக வந்து நிற்கிற கதை தான் இந்த படத்துடைய முழு ஒன்லைனரும். ஒரு சைக்கோ கில்லர் பொண்ணுங்களா பார்த்து தேடி தேடி கொல்றான். அவனுக்கு என்ன காரணம், ஏன் தேடி கொல்றான் அப்படின்ற கதையை ரொம்பவே கிளைமேக்ஸில் கொண்டு போய் ட்விஸ்ட்டை வச்சு நமக்கு ரொம்பவே சுவாரஸ்யத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க மூவிக்குள்ளே போகலாம். படத்தை ஆரம்பித்த உடனே ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்ட்டி பண்ணிட்டு ஜாலியாக ஒரு இடத்துல இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும்போது ஹாஸ்டலுடைய வார்டன் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து தனியாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சோகமோ என்ன கதையோ தெரியல. அடுத்து ஹீரோயின் வந்துட்டு இருக்கா. இவ தான் படத்துடைய ஹீரோயின். இவளும் அவள் ஃப்ரெண்டும் ஒரு ரூம்குள்ளே போயிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பக்கத்து ரூமில் இருக்கிற தன்னோட ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் கூட மஜா பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அப்படியே வாந்தி வாந்தியாக எடுக்கிறா. அந்த பாய் ஃப்ரெண்டை அலறி அடிச்சுட்டு ஏந்திரிக்கிறான். இவங்களும் என்ன ஆச்சு அவளுக்கு அப்படின்ற மாதிரி பயத்திலே ஓடுறாங்க அந்த ரூமுக்கு. ஓடி போய் பார்த்தா அப்படியே வாந்தி வாந்தியாக எடுக்கிறா. அப்புறம் அந்த பாய் ஃப்ரெண்டு வெளியில் போனதை கவனித்து இன்னொரு ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா, இவன் நடிக்கிறா அப்படின்றத சிரிச்சுட்டே சொல்லிட்டு அவனை வந்து அவாய்ட் பண்ணுறா. அதாவது அவன் பிடிக்கல, அவன் வந்து இன்னொரு பொண்ணு கூட அஃபேர் வச்சிருக்கிறதுனால அவனை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி மற்றவங்ககிட்ட சொல்லிடுறா. ஆனாலும் அந்த பாய் ஃப்ரெண்டை இன்னுமே மிரட்டணுன்றதுக்காக காரில் இவ இறந்துட்டா அப்படின்றது மாதிரி டெட் பாடி மாதிரி போட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணு மயக்கத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த பையனை வந்து மிரட்டின மாதிரி இவன் பேசிட்டே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடம் எங்கன்னா, தூரத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கிணறு மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவளை படுக்க வச்சிடறாங்க. இந்த செத்து போன மாதிரி நடிச்சிட்டு இருக்கவ என்ன பண்ணுறான்னா, அவள் கையில் இருக்க மொபைலை எடுத்துட்டு வீடியோ ஆன் பண்ணி விட்டுறா. அதுக்கு அடுத்து இது யாருக்குமே தெரியல. அந்த பையன் வந்து இவ இறந்துட்டா அப்படின்ற கோவத்தில் அவன் கையில் வச்சிருந்த ஒரு பொருளை எடுத்து அவன் நெஞ்சிலே குத்தி விட்டுறா. அப்படி அவ துடி துடிச்சு கத்துறா. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இவ செத்துட்டலா அப்படின்ற மாதிரி பார்த்து இவ ரத்தத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு மூச்செல்லாம் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் அவளுக்கு உயிரே இல்லை, இறந்துட்டா. இதை சொல்லி அவனை திட்டிகிட்டே இருக்காங்க. அப்போது அவள் இறந்துட்டால, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லும்போது இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுறா, அதாவது ஹீரோயின் வந்து நான் போலீஸ்க்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற நேரத்தில் அவளை தடுத்து நிப்பாட்டும் போது என்னையும் கொல்ல போறியா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்டுட்டு போயிடுறான். அதுக்கடுத்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி அங்கே இருக்கிற கிணத்துல ஹீரோயினோட ஜாக்கெட்டை போட்டு அந்த டெட் பாடியை தள்ளி விட்டுறாங்க. அந்த பொருளையும் அந்த கிணத்துலேயே போட்டுடுறாங்க. ஹீரோயின் எங்கே வந்து போலீஸ்க்கு போயிட்டு எல்லாத்தையும் போட்டு குத்துருவாளோ அப்படின்றதுனால அவளோட ஜாக்கெட்டை சுற்றி போட்டால் அவளுக்கும் இந்த கேஸில் கொலை கேஸில் வந்து இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால சைலண்ட்டாக இருப்பா அப்படின்றதுனால இந்த மாதிரி மிரட்டிட்டு பிளாக்மெயில் பண்ணி ஆஃப் பண்ணிடுறாங்க.
அடுத்த சீனே இவங்களுக்கெல்லாம் பட்டமளிப்பு விழா ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ரோக்ராமில் ஹீரோயின் குறுகுறுன்னு ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காங்க. யாருன்னா அவர் ஹீரோ. அந்த ஹீரோவும் ஹீரோயினும் நல்லாவே லவ் பண்ணிட்டு ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. அடுத்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஒரு பார்ட்டி நடந்துட்டுருக்கு. அந்த பார்ட்டிக்கு ஹீரோவும் ஹீரோயினும் போகிறாங்க. அந்த இடத்துல இந்த கண்ணாடிக்காரி ஒரு பொண்ணு வரதை பார்த்து பயங்கரமாக கத்தி அங்கேயே மயக்கடிச்சு விழுந்துரா. இவளை ரூம்க்கு கூட்டிகிட்டு போட்டு ஏன் இந்த மாதிரியெல்லாம் கத்திட்டு இருக்கா, அவள் மேகாவுடைய தங்கச்சி, அதாவது இறந்து போனவளுடைய தங்கச்சி, அவள் உருவத்தில் அவள் இருக்கிறதுனால அவளை பார்த்து கத்துறியா, அது மாதிரி நடந்துக்காத அப்படின்ற மாதிரி அட்வைஸை போட்டு அவள் கிளம்பிடுறா. ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே நல்லா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்குள்ள எந்த சீக்ரெட்டும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ண விஷயத்தை எல்லாமே ஹீரோ கிட்ட சொல்லிடுறா ஹீரோயின். அதுக்கடுத்து வார்டன் வந்து அந்த ஹாஸ்டலே குறுகுறுன்னு முறைச்ச மாதிரி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க கார் எடுத்துட்டு. அந்த பக்கம் இன்னொரு பொண்ணை வந்து ஒரு ரூம்குள்ளே ஒரு ஆள்கிட்ட போகிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அவளும் இந்த ஃப்ரெண்டுக்குள்ளே ஒருத்தி தான். அவள் போகிற நேரம் பார்த்து அதனால் ஹேண்ட் காஃப் கழட்டிட்டு வெளியில் போயிடுறான். இவ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியில் வந்து பார்த்தா இந்த ஆள் காணும். அதனால் ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு பியர் பாட்டில் குடிச்சிட்டு படுக்கிறா. அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் வந்துட்டு இவ வாயிலே அந்த பாட்டில் அப்படியே சொருகி விட்டுறான். சொருகுனதும் இல்லாமல் ஃபுல்லாமே அந்த பியர் உள்ளே போயிட்ட பிறகு ஒரு பொருள் எடுத்து அந்த பாட்டிலுக்குள்ளே விட்டு அவ வாய்க்குள்ளேயே குத்தி விட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க அந்த பாட்டில் அப்படியே மிதந்துட்டு அவள் செத்தே போயிடுறா. அந்த அஞ்சு பொண்ணுங்களை ஒரு பொண்ணு சைனாக்காரி மாதிரி இருக்கா. அந்த பொண்ணு வந்து குளிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு வரா. அவகிட்ட பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த கொலை பற்றி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்றும் கொலை பண்ணலை, கொலை பண்ணதை மறைச்சோம் அப்படின்றத பேசுறத பக்கத்துலேருந்து இன்னொரு பொண்ணு ஒட்டு கேட்டுறா. அந்த ஒட்டு கேட்டுற பொண்ணை கண்டுபிடிச்சி இந்த சைக்கோ கில்லர் கழுத்துலேயே அந்த பொருளை இறக்கி வாய் வழியாக வழ வச்சு அப்படி அவளை கொலை பண்ணிடுறான். அந்த பொண்ணு அந்த இடத்துல இறந்தே போயிடுறான். இவங்களுக்கு அந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்குது. இல்லை பேஸ்மெண்ட்டில் இந்த கண்ணாடிக்காரி செல்ஃபோன் லைட்டெல்லாம் அடிச்சுட்டு ஏதோ ஒரு பொருளை தேடிட்டு போயிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க ஜாக்கெட்டில் அந்த டெட் பாடியை சுற்றி போட்டு தூக்கி போட்டாங்களே, அந்த ஜாக்கெட் அங்கே வந்து ரத்த கரையோட தொங்கி கிடக்கிறத பார்த்து இவ பயத்தில் அப்படியே உறாஞ்சி போய் நிற்கிறான். அடுத்து இந்த சைனாக்காரி அவங்கெல்லாம் வந்து பார்ட்டியில் ஒன்றா மேனா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அந்த சைனாக்காரியோட பாய் ஃப்ரெண்ட் வரான். அவ கூட பழகிறதே இவளுக்கு பிடிக்கவே இல்லை. அவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கின்ற மாதிரி இவ அவாய்ட் பண்ணிட்டு அவளை திட்டி விட்டுறான். அதுக்கு அடுத்து அவன் இன்னொரு பொண்ணு கூட போய் பேசிகிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் திட்டி விட்டதுனால அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பேர்கிட்ட போயிட்டு ரூட்டு விட்டுட்டு இருக்கான். இவன் மாறி மாறி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இப்படி ஏமாத்திட்டானே நம்மளை அப்படின்ற மாதிரி சைனாக்காரி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான். அந்த பக்கம் அந்த ரூமில் போயிட்டு வேறு யாருனா இருக்காங்களா ரூட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி இவர் போகிறாரு. அப்படி போகிறவரை சைக்கோ கில்லர் துரத்திட்டு வந்துட்டு அப்படியே இவரை குத்தி கிழிக்க பார்க்கும்போது கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு கீழே இருக்கவங்ககிட்ட உதவி கேட்குறாங்க. ஆனால் கீழே இருக்கவங்களும் இவன் ஏதோ குடிச்சிட்டு ஒளறான் போது இல்லை அப்படின்ற மாதிரி கீழே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலாய்க்கிறாங்க.
அப்புறமா இவனுக்கு வேறு வழியே இல்லாமல் அங்கே ஒரு சின்ன கபோர்ட் மாதிரி இருக்குது, அந்த கபோர்டில் குதிச்சுட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சைக்கோ கில்லர் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க கத்தி அந்த செவுத்து வழியாகவே விட்டு இவனை கொன்னுட்டு அப்படியே தொங்குன மாதிரியே இவன் இறந்து கிடக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறான். அங்கே வர பொண்ணுங்க பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிது. இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்னா, இந்த கொலை கேஸை மறைச்சாங்கல்ல, ஒரு பொண்ணை மறைச்சாங்கல்ல ஃப்ரெண்டை, அந்த டெட் பாடி கேஸை வந்து இன்னும் இருபது நிமிஷத்தில் போலீஸ்க்கு போயிடும் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி ஒரு மெசேஜ் வந்த உடனே இவங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் போயிடுறாங்க. அப்போ ஹீரோயின் போயிட்டு ஹீரோ கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு உதவி கேட்குறா. அப்போ மேலேருந்து ஏதோ ஒன்று விழுது. என்னன்னா ரெனோவேஷன் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு அந்த வீட்டில், அதனால் ஏதோ ஒரு பொருள் விழுந்துட்டுருக்கு. அதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்து கட் பண்ணால் அந்த இறந்து போன பொண்ணுடைய தங்கச்சி வரா. அவ பக்கம் எல்லாருடைய சந்தேகமும் திரும்புது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க. அதுக்கு அடுத்துட்டு அந்த குத்துனா பார்த்தீங்களா, அவன் வந்து எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணி வர வச்ச மாதிரி நினச்சிட்டு அவனை சுட்டுடுறாங்க. பார்த்தா அவன் ஆல்ரெடி கையெல்லாம் கட் பண்ணியிருக்கான். அவனுக்கும் அந்த மெசேஜ் போயிருக்கு. அந்த டெட் பாடி எங்கே தூக்கி போட்டாங்க அதே இடத்துக்கு அவனும் வந்து இறந்தே போயிடுறான். அவனை கார் ஏற்றி இவங்களுக்கு கொன்னுடுறாங்க வேற வழி இல்லாமல். பேஸ்மெண்ட்டில் ஜெர்க்கன்லாம் பார்த்தால அதை பார்த்து கண்ணாடிக்காரி சொன்னதுமே இவங்களுக்கெல்லாம் சந்தேகமாயிடுது. டெட் பாடி கீழே இருக்கா இல்லையான்ட்டு இறங்கி பார்த்துடலான்ட்டு ஹீரோயின் இறங்கி பார்க்குற நேரத்தில் அங்கே டெட் பாடியே இல்லை. தீட்டா பை மஸ்ட் டை அப்படின்ற மாதிரி எழுதி வச்சு சடலமும் அங்கே இல்லை. ஸோ இவ தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கா, அவள் சாகலை அப்படின்ற மாதிரி இவங்க கன்ஃபார்ம் ஆகிட்டு பயத்துலேயே அந்த பாட்டிக்கு திரும்ப வந்துடுறாங்க. ஆளுக்கு ஒரு மூலையில் போய் தேடலாம், அவளை கிடைச்சா அவளை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தேட போகிறாங்க. அப்போ வந்து சைனா காட்சி தனியாக போகிறா. அப்போது போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நுரையாக இருக்குது. இந்த பார்ட்டி பண்ணுறதுக்காக அந்த நுரை மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அந்த நுரையில் போய் தேடுறா. அந்த நேரத்தில் இவ காலில் வந்து ஒரு ஒயர் மாதிரி மாட்டிக்குது. அதுக்கடுத்து ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்ணுறா. கால் பண்ணிவிட்டு அங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு ஹெல்ப் கேட்குறா. அந்த நேரத்தில் சைனா காட்சி வந்து கதவு திறங்க காப்பாற்றுங்கன்னு கத்திட்டே இருக்கா. பார்த்தா அவள் காலில் வந்து அந்த ஒயர் இருக்குது. அந்த ஒயர் அப்படியே பிடிச்சி இழுத்த மாதிரி அவள் நொரக்குள்ளே போயிடுறான். நொரக்குள்ளே போயிட்டு இந்த ஹீரோயின் எப்படியாவது இவளை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு கொம்பை எடுத்துட்டு அப்படியே யாராவது வந்தால் அடித்து போட்டலாம் அப்படின்ற மாதிரி வெறித்தனமாக ஓடி இவளை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி அந்த நுரையிலே போய் பார்க்குறா. நுரையில வந்து அப்படியே ஒரு வெளிச்சம் மாதிரி வருது. பார்த்தா அந்த சைனா காட்சியோட வாயில வந்து ஒரு நெருப்பு மாதிரி பட்டு அவள் ஃபுல்லாக எரிஞ்சு டெட் பாடியாக கிடக்குறா. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இறந்து போன ஒரு தங்கச்சி கிட்ட இன்னொரு ஃப்ரெண்டுக்காரி வந்து நீ தானே இங்கே நடக்கிறதுக்கெல்லாம் காரணம், நீ தானே எல்லாரையும் கொலை பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு ரொம்ப காண்டாயிட்டு ரெண்டு பேரும் முடி பிடிச்சிக்காத குறையில அடிச்சிக்கிறாங்க. அங்கே வந்த ஹீரோயினை ரெண்டு பேரையும் பிரித்து விட்டு சமாதானம் பண்ணி அங்கே ஒரு கோடாரி இருக்கும், அந்த கோடாரி எடுத்துட்டு சேஃப்டிக்காக வச்சுக்கிறா. அந்த நேரமாக பார்த்து வார்டன் வந்துடுறாங்க கன் எடுத்துட்டு. அங்கே நிற்கிற ஒரு பொண்ணை யாரோ ஒரு கில்லர் நினச்சிட்டு மூக்கில் குத்தி விட்டுறாங்க. அவ மூக்கு பஞ்சர் ஆகிட்டு ரத்தமாக ஒழுகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் யார் என்ன நடக்குது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அவன் நெத்திலையும் ஒரு புல்லட்டை இறக்குறேன் அப்படின்ற மாதிரி இவங்க கெத்தாக அவங்க கிச்சனில் போயிட்டு அந்த கில்லரை தேடிட்டு இருக்கும்போது கில்லர் வந்து கண்ணிலே படல. ஆனால் புல்லட்டோ வேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த நேரம் பார்த்து வந்த கில்லர் அங்கே இருக்கிற ஒரு பொருளை தூக்கி வார்டனை பார்த்த மாதிரி விசிறி அடிக்கிறான். ஆனால் வார்டன் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பொண்ணு வந்து அவளுடைய அக்கா தான் இதெல்லாம் பண்ணுறான்னு சொல்லி குரல் கொடுத்துட்டே போயிட்டுருக்கா. ஆனால் அங்கே வர்றது அவங்க அக்கா கிடையாது. அங்கே வந்து மிஸ் ஆன வார்டனை வந்து அப்படியே ஒரு டேபிளை கொண்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குள்ளேயே சொருகி விட்டுறான். நெஞ்சுக்குள்ளேயே இறங்கி அவங்க இறந்துடுறாங்க. அந்த பொண்ணு அவங்க அக்கா தானா அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சு கூப்பிட்டுட்டே இருக்கா. அப்போது ஒரு பெட்ரோல் பாம் மாதிரி ஒன்று விசிறி அடிக்கும்போது அவள் அப்படியே எஸ்கேப் ஆயிடுறா. ஆனால் அந்த இடமே பற்றி எரியுது. கண்ணாடிக்காரி வேற வழி இல்லாமல் வார்ட்ரோப்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிக்கிறா. பயத்தில் வேற என்ன செய்யுதுன்னு தெரியாமல் கண்ணாடிக்காரி வார்ட்ரோப்குள்ளே போய் ஒளியிறான். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் தப்பிச்சுட்டு தனியாக வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவளுடைய, அதாவது மூக்கில் குத்து வாங்கினால அவளுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்துடுறான். பாய் ஃப்ரெண்ட் வந்து துணியெல்லாம் போட்டதை பார்த்து நீ ஏன் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, ஏன் இந்த ஷூவெல்லாம் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது அவன் வந்து இவளை போட்டு அடி அடி நடிக்கிறான். அப்போ ஹீரோயின் அங்கே இருக்கிற கேஸ் சிலிண்டரை கொண்டு அவன் மூஞ்சில் அடிச்சுட்டு அவனை அங்கே மயக்க அடிக்க வச்சிடுறான். மயக்க போட்ட உடனே இவங்க ரெண்டு பேர் தப்பிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் அந்த பாய் ஃப்ரெண்ட் ஏந்திரிச்சு வரான். இவன் தான் சைக்கோ கில்லர் நினச்சிட்டு இவங்க பயத்தில் ஓடிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு செத்து போன போன ரொம்ப நாளாக அழுகிட்டு அங்கேயே கிடக்குது. அதை பார்த்தெல்லாம் அலறாங்க. பக்கத்துலேயே பார்த்தா அந்த பாய் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்க கதவெல்லாம் கோடாரி கொண்டு வெட்டிட்டு அப்படியே உடச்சிட்டு உள்ளே வர பார்க்குறான். அப்போது ஹீரோயின் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். அப்போது அவன் பின்னாடியே வந்து மண்டையில் ஒரு கோடாரி இறங்குது. யாருன்னு பார்த்தா ஹீரோ. ஹீரோ வந்து கெத்தாக ஹீரோயினை காப்பாற்றுறாரு. காப்பாற்றிட்டு இவளை சமாதானப்படுத்தும் போது ஹீரோட பாக்கெட்டை அப்படியே ஹீரோயின் பார்க்குறாங்க. அந்த பொருள், அதாவது கில்லர் வச்சுருப்பான்ல ஆயுதம், அந்த ஆயுதம் வந்து இந்த ஹீரோ கிட்ட இருக்குது. அதை பார்த்த ஹீரோயின் அப்படியே மிரண்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு வந்து கத்திட்டே இருக்கா, நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி அப்படி இப்படின்னு பேசும்போது அவளை பேச விடாமல் அவன் கையில் வச்சு இந்த பொருளை வச்சு அவள் வாயில் குத்தி விட்டு கொன்னுடுறான். நீ ஏன் இப்படி பண்ண, ஏன் அவளை கொன்ன அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்கும்போது, நீ எல்லாம் இவளுங்க கூட சேரவே கூடாது தெரியுமா, நீ ரொம்ப நல்லவ, உனக்கு தெரியாது, இவளுங்கெல்லாம் கெட்டவளுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு, அதாவது ஹீரோ ஹீரோன்னு சொன்னோம், ஆக்சுவலாக இவர் தான் சைக்கோ கில்லர், நம்ம சைக்கோ கில்லர்னு சொல்லலாம். சைக்கோ கில்லர் சொல்லிட்டு இவளை சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அவள் சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. ஆனால் இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லை அப்படின்றதுனால அவன் சொல்கிறத கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு கண்ணாடிக்காரி எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னது உடனே பேஸ்மெண்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிடுறான். அதுக்கடுத்து பேஸ்மெண்ட்டில் இவன் தேடி போயிடுறான். அங்கே வார்ட்ரோப்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற கண்ணாடிக்காரியை ஹீரோயின் போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது அப்படி வந்துடுறான். நீயும் பொய் சொல்றியா, அப்போ நீயும் இவளுங்களுக்கு கூட ஒரு ஆள் தானே, அப்போ நீயும் கெட்டவ தானே, நீயும் செத்துரு, நீயும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் பக்கமாக அப்படியே எதிராக திரும்பிடுறாரு இந்த சைக்கோ கில்லர். இறந்து போனோட தங்கச்சி நெருப்பில் மாட்டிகிட்டு இருக்கா, இவளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றதுனால ஹீரோயின் போயிட்டு அவளை காப்பாற்ற நினைக்கும் போது அந்த இடத்துக்கும் அந்த சைக்கோ கில்லர் வந்துடுறான்.
அவன் வந்துட்டு அங்கே இருக்க தரையெல்லாம் உடைச்சிடான். அது பள்ளமாயிட்டான். அந்த பள்ளத்துல ஹீரோயின் மாட்டிக்கிறாங்க. மாட்டும் போது அப்படியே கையை பிடிச்சி பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த கையிலே கத்தியை வச்சு இறக்குறான். அப்படி வெட்டும் போது அவ வலியில கத்துறா. அந்த நேரமாக பார்த்து கரெக்டாக கண்ணாடிக்காரி கன் எடுத்துட்டு வந்து நிற்கிறா. யாரா வந்திருக்கா அப்படின்ற மாதிரி இந்த சைக்கோ கில்லர் எட்டி பார்க்கும்போது கரெக்டாக இவன் நெஞ்சிலேயே புல்லட்டை இறக்கிறான். இறக்குன உடனே பக்கத்தில் இருக்கிற பள்ளத்துலேயே விழுந்து நெருப்பில் விழுந்து இவன் இறந்தே போயிடறான். அதுக்கு அடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும், அதாவது இந்த கண்ணாடிக்காரியும் நெருப்பில் மாட்டினால அவளும் தப்பிச்சுட்டு வந்து ஹீரோயினை தூக்கிறாங்க. அந்த பள்ளத்துலேருந்து விழாமல், பள்ளத்தில் விழுந்து அவன் நெருப்பில் வந்துடுவா இல்லையா, அவளை காப்பாற்றிட்டு வெளியில் வந்துடுறாங்க. இந்த மூணு பேரும் கெத்தாக நடந்துட்டு வராங்க. கழிச்சு திரும்பவும் அதே மாதிரி ஹாஸ்டலில் பார்ட்டியெல்லாம் நடக்குது. அந்த பார்ட்டியில் அந்த இறந்து போனவளோட தங்கச்சி வந்து சந்தோஷமாக போஸ் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக பாடிட்டு இருக்கா. அப்போது சில பல ரெனோவேஷன் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த ரெனோவேஷன் பண்ணுற ஆளுங்களில் ஒரு ஆள் கையை மட்டும் காட்டிட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க. அவன் கையில் தீக்காயம் இருக்குது. ஸோ இதுக்கு எண்டே கிடையாது அப்படின்ற மாதிரி முடிச்சு இந்த கதை இத்தோட முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.